மகர ராசிக்கு 11ஆம் வீடாக வரக்கூடிய விருச்சிக ராசியில் அமரக்கூடிய சூரியனாக இருக்கிறார். ஆனால் இந்த 11ஆம் வீடே மகரத்திற்கு பாதக வீடாகவும் கொடுக்கப்பட்டிருப்பதனால் இது என்ன பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுமையாக பார்க்கலாம். அந்த லாபஸ்தானாதிபதி பாதகாதிபதியான விருச்சிகத்தினுடைய செவ்வாய் கிரகமும் அங்கு ஆட்சி பெற்று இருக்கிறார். இதுவும் ரொம்ப ஒரு எச்சரிக்கையான ஒரு நிலை. மேலும் அடுத்த கிரகம் புதன் கிரகம் உங்களுக்கு ஆறுக்குடைய கிரகமாக மிதுன ராசியுடைய புதன் உங்களுடைய 6ஆம் அதிபதி 6ஆம் வீட்டிற்கு 6ஆம் வீட்டில் வந்து அமர்ந்திருக்கிறார். ஸோ 6 மிகப்பெரிய அளவிற்கு வலுப்பெற்று பாவாத் பாவக அடிப்படையில் இருப்பது, அந்த வீடே உங்களுக்கு பாதக வீடாக வந்து மாறி இருந்து ஒரு கனெக்ஷனையும் எடுத்துக்கொள்வது, அந்த வீட்டில் அமரக்கூடிய சூரியன் உங்களுக்கு அஷ்டமாதிபதியாக இருப்பது, கண்டிப்பாக நீண்ட நாள் ஆரோக்கிய பிரச்சனைகள் இருக்கக்கூடிய சூப்பர் சீனியர் சிட்டிசனாக இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு சிக்கலான ஒரு காலகட்டம். ஆனால் எல்லோருக்கும் இது சிக்கலை கொடுக்காது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மன ரீதியிலான எண்ணங்களையும் உங்களுடைய குழந்தைகளுடைய ஒரு சில நிலையை நினைத்த கவலைகளாகவும் இல்லை குழந்தைகளுடைய திருமண வாழ்வை நினைத்த கவலைகளாகவும் மகர ராசி நண்பர்களுக்கு அவங்க அவங்களுடைய வயதினருக்கு ஏற்றாற் போல இந்த கிரகங்கள் கார்த்திகை மாதம் ஒரு அழுத்தத்தை கொடுக்கலாம். ஏனென்றால் அந்த அமர்வு எல்லாமே பாதக வீட்டில் நடக்கக்கூடிய அமர்வும், அந்த பாதகாதிபதியும் அங்கு ஆட்சி பெற்று இருப்பது, ஆறுக்குடையவராகவும் இருப்பது, குழந்தைகளுடைய வருமானம் இல்லை குழந்தைகளை நினைத்து இல்லைன்னா அவங்க குழந்தைகளுடைய திருமண வாழ்வு ஏதாவது இந்த மாதிரியான மன அழுத்தம் இருக்கலாம் மகர ராசிக்கு. ஸோ எதுக்குமே நீங்கள் மன அழுத்தத்தை மட்டும் நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணாமல் தெய்வ வழிபாடு செய்வது, முருகர் ஸ்லோகங்களை சொல்லி வீட்டில் இருக்கக்கூடிய முருகர் படம் இருந்தது அப்படின்னா நீங்கள் ஒரு அகல் தீபம் வைத்து வழிபாடு செய்வது, உங்களுக்கு தெரிந்த முருகர் ஸ்லோகங்களை நீங்கள் வீட்டில் ஒலிக்க செய்வது, உங்களால் சொல்ல முடிந்தால் சொல்வது, இதெல்லாமே ஒரு நல்ல ஒரு உங்களுக்கு இமிடியேட்டான நல்ல ரிலீஃப் கொடுக்கக்கூடிய நல்ல பலன்களாக அமையும். மேலும் ஆட்சி பெற்ற துலாம் ராசியில் உள்ள சுக்கிரன் கிரகம் உங்களுக்கு ஓரளவிற்கு ஒரு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். சுக்கிரன் ராகு சாரத்தில் இருப்பதனால் உணவே மருந்து அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் நல்ல ஒரு ரெஸ்ட்ரிக்டட் ஃபுட்டு நீங்கள் எடுத்துக்கொள்வதன் மூலியமாக நல்ல ஒரு கண்ட்ரோல் உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு எடுத்துக்கொண்டு வர முடியும். ராசிநாதன் 3ஆம் வீட்டில் இருப்பதனால் என்ன நடந்தாலும் சமாளிக்க முடியும் அப்படிங்கிற தைரியம் மகரத்திற்கு இந்த மாதம் கை கொடுக்கும். அஷ்டமஸ்தானத்தில் உள்ள கேதுவும் அஷ்டமாதிபதி உங்களுடைய பாதகத்தில் அமர்ந்திருப்பதும் கண்டிப்பாக ஆரோக்கியத்தில் புதிதாக பிரச்சனை யாராவது இருக்கக்கூடியவர்கள், இதுவரை எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஆரோக்கியமாக நீங்க இருக்கீங்க, ஒரு 30ஸ்ல இருக்கக்கூடிய மகரம்னு வச்சுக்கலாம்.
இந்த காலகட்டத்தில் ஒரு அலட்சிய மனோபாவத்தினால் ஆரோக்கியத்தை அலட்சியம் பண்ண வேண்டாம். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது மிக மிக அதிக எச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப நல்ல நிலை. முதலீடுகளுக்கு அவசரப்பட வேண்டாம். நினைத்த அளவிற்கு முதலீடுகள் செய்ய முடியாமல் பணத்தில் சில சிக்கல்கள் ஏற்படலாம். இல்லை கையில் பணம் வந்தாலும் நீங்கள் முதலீடுகளுக்கு ரொம்ப வெயிட்டேஜ் கொடுக்காமல் ரொம்ப நீங்கள் பணத்தை சேமிப்பதற்குடைய மாதமாக இதை புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்தாக மகரத்திற்கு நான் ஷேர் பண்ண நினைக்கிறேன். குருவினுடைய அதிசாரம் பற்றி பார்க்கும் பொழுது மகரத்திற்கு வாழ்க்கை துணையுடைய நிலையையும் நீங்கள் ரொம்ப கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். அவங்க எப்பவுமே ஒரு மனக்குழப்பத்தில் நீண்ட நாட்களாக ஏதோ ஒரு போராட்டத்தில் இருப்பது போல ஒரு அமர்வாக கடகத்தை காட்டுவது. கடகம் உங்களோட வாழ்க்கை துணை. அவர்களுக்கு சில விரயங்களாக ஏற்படலாம். குழந்தைகளோடு இருக்கக்கூடிய போராட்டமாக இருக்கலாம். குழந்தைகளுக்கான விரயங்களாக அதீதமான பண விரயங்களாகவும் இருக்கலாம். ஸோ மகர ராசி உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய இந்த மேலே சொன்ன நிலைகளை எல்லாமே புரிந்து கொண்டு நீங்க அவங்களையும் சரியாக அனுசரித்து செல்வது, மன அழுத்தத்தினால் அவங்களுடைய ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் வந்தாலும் அவங்களையும் நீங்க சரியாக மோட்டிவேட் செய்து பார்த்து கொள்வதும் உங்களுக்கு ரொம்ப முக்கியமாக இருப்பது இந்த காலகட்டத்தில் கார்த்திகை மாதமும் முக்கியமான பலன்களாக காணப்படுகிறது. அதர்வைஸ் பணி ரீதியிலான விஷயங்களுக்கு ரொம்ப இது நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். மகரத்திற்கு 6ஆம் வீடு வலுப்பெறுவது ஒரு நல்ல ஒரு யோகமான பணி ரீதியிலான ஒரு நல்ல ஒரு பூர்வ புண்ணிய யோகத்தினால் பணியில் பெரிய வளர்ச்சியை அடையக்கூடிய நல்ல நிலை, வருமானத்தில் நல்ல உயர்வு. 2ஆம் வீட்டு ராகு குடும்ப வாழ்வை ஒரு சின்ன சின்ன ட்ரெமர்ஸ் கொடுக்கலாம், பெரிய வருமானத்தை கொடுப்பார். அற்புதமான பொருளாதாரத்தில் தேவைக்கேற்ற பணம் வந்து கொண்டே இருக்கும். இது ஒரு நல்ல நிலை. ஆனால் வரக்கூடிய பணத்தை நீங்க தேவையில்லாமல் எங்கேயுமே நீங்க லூஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஒரு கவலையான நிலையாக தோன்றுகிறது. மகர ராசி கடந்த ஏழரை சனியில் நிறைய பணத்தை இழந்தவர்களாக இருப்பது போல ஒரு கிரக நிலை காட்டுவதனால் இந்த காலகட்டத்தில் கையில் வரக்கூடிய பணத்தை சரியாக சேமித்து வைத்துக் கொள்வது மகரத்திற்கு அடுத்து வரக்கூடிய ஒரு கிரக நிலைகளுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கும்.